முதல்ல இன்னைக்கு மார்ச் எட்டு எல்லாத்துக்கும் அனைவருக்கும் அனைத்து பெண்களுக்கும் மகளிர் தின நல்வாழ்த்துக்களை நான் கூறிக்கொள்ள விரும்புகிறேன் நம்முடைய இந்த ஆட்சி திராவிட மாடல் ஆட்சி நடத்தி வரும் நம்முடைய முதலமைச்சர் தளபதியார் மீது அவருடைய திட்டங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா பெண்களுடைய நலனுக்கானது பெண்களுடைய பாதுகாப்பு அவருடைய பொருளாதார மேம்பாடு பெண்களுடைய கல்வி இதை முன்னிறுத்தியே தான் நம்முடைய திட்டங்கள் எல்லாம் தமிழ்நாடு அரசு திட்டங்களை எல்லாம் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் செயல்படுத்தி வருகிறார்கள் இது பெண்களுக்கான ஆட்சி என்று பெண்களால் பாராட்டப்படக்கூடிய அளவில் பெண்களுடைய வாழ்வாதாரம் உயர்வதற்கு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் பார்த்து பார்த்து ஒவ்வொரு திட்டமாக நிறைவேற்றி வருகிறார்கள் அது நிறைய பேருக்கு வந்து ஒரு வயிற்றச்சல் தந்திருக்குன்னு நினைக்கிறேன் ஏன்னா பெண்களிடையே நம்முடைய முதலமைச்சருக்கு ஏற்பட்டுள்ள அந்த நற்பெயர் மற்றும் பெயர் ஆதரவை கண்டு அவர்களும் பச்சை பொய்யை கூறி வருகிறார்கள் இந்த மாநிலம் இப்படி இருக்கு அப்படி இருக்குன்னு பச்சை பொய்யை சொல்கிறாங்கன்னு தான் நான் சொல்ல விரும்புவேன் உண்மையான நிலைமை வேற நம்மளுடைய எப்போவுமே பெண்களுடைய வளர்ச்சி அடை வரும்போது அதில் ஒரு என்ன சொல்கிறது அதிகமாக வரும்போது இவங்களால் தாங்கிக்கொள்ள முடியல அதனால் எல்லோரும் சேர்ந்த எதிர்கட்சிகள் எல்லாமே அதிமுக பாஜக எல்லா எதிர்கட்சிகளுமே பல்வேறு நாடகம் போட்டாங்க ஆனா எந்த நாடகத்திலையும் அவங்க வெற்றி அடையலை தோட்டு போனாங்க அதனால இன்னைக்கு பெண்களுடைய பாதுகாப்பு என்பதை கையில் எடுத்து தொடர்ச்சியாக பச்சை பொய்யே கூறி வருகிறது எதிர்கட்சிகள் அத்துணை பேரும் என்பதை நான் இங்கு குறிப்பிட்டு கூற விரும்புகிறேன் அதுவும் திராவிட மாடல் அரசு பெண்களை ஏமாற்றி விட்டது மாதிரி அவங்க சொல்றாங்க ஒரு சிலர் சொல்ல வர்றாங்க உண்மை அப்படி அல்ல உங்களுக்கு தெரியும் அதனால் மீண்டும் நம்ம இந்த இடத்துல ஏன்னா ஒருவேளை தெரியாம இருக்கலாம் நம்ம நினைவுபடுத்த வேண்டிய நிலையில் இருக்கிறோம் முதல் முதல்ல பெண்களுக்கு சொத்து உரிமை வேலை வாய்ப்பு காவல்துறையில் பெண்ணு சுயஉதவிக்குழு என்றெல்லாம் வீட்டிலேயே முடங்கி இருந்த பெண்களை வெளியே வர வைத்தது திருமண உதவி திட்டங்கள் மூலம் பெண்களை பனிரெண்டாம் வகுப்பு வரைக்கும் படிக்க வைத்தது எல்லாமே நம்முடைய திராவிட முன்னேற்ற கழக அரசு முத்தமிழறிஞர் கலைஞர் அவர் வழியில் இன்னைக்கு நம்முடைய தளபதியார் அவர்களும் உயர்கல்வி படிக்க வைக்கணும் அப்படின்ட்டு அந்த பிள்ளைகள் கல்லூரி படிப்பதற்காக பெண் திட்டம் கிட்டத்தட்ட நாலு லட்சத்தி தொண்ணூத்தி ஏழு ஆயிரம் பெண்கள் இந்த புதுமை பெண் திட்டத்தின் மூலம் பயனடைந்திருக்கிறாங்க அதே போல நம்முடைய மகளிர் உரிமை தொகை ஆயிரம் ரூபாய் மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கும் அந்த திட்டத்தின் மூலம் ஒரு கோடியே பதினஞ்சு லட்சம் பெண்கள் பயனடைந்து வருகிறார்கள் அதெல்லாம் அவங்களுக்கு வந்து ஒரு பொருளாதார ஒரு சுதந்திரம் பெற்றவர்களாக ஒரு அவருடைய அந்த பொருளாதார சுமையை நீக்கக்கூடியதாக அந்த திட்டம் இருப்பது நாம் எல்லாம் கண்கூட காண்கிறோம் பெண்கள் அதனால் அத்துணை பலம் தருகிறது என்பதை வெளிப்படையாக பெண்களும் அந்த மகளிர் உரிமை தொகை பேசி வருங்க அதே போல பாத்தீங்கன்னா இந்த மகளிர் உரிமை தொகை எல்லா ஒரு காலத்துல இந்த எள்ளி நகையாடினாங்க நம்ம அதை திருப்பி நான் சொல்ல விரும்பல இந்த திட்டத்தை பத்தி கேலி பேசியவர்கள் எள்ளி நகையாடியவர் பின்பு அவங்க தேர்தல் வாக்குறுதியில போட்டு இன்னைக்கு பாஜக அளிக்கின்ற தேர்தல் மாவட்டத்தில் மாநிலத்தில் கூட இத நிறைவேற்றி வருகிறார்கள் பல்வேறு மாநிலம் மத்திய பிரதேசம் கர்நாடகம் சிக்கிம் புதுச்சேரி ஜார்க்கண்ட் மேற்கு வங்கம் சொல்லிட்டு ஒடிசா போன்ற பல்வேறு மாநிலத்தில் இந்த மகளிர் உரிமை தொகுதி திட்டத்தை வெவ்வேறு பேர்களில் நிறைவேற்றி வருவதும் நாம் எல்லாம் அறிந்தது தான் ஆகவே அந்த அளவுக்கு நம்முடைய முதலமைச்சருடைய திட்டம் இந்தியாவுக்கே வழிகாட்டும் ஒரு திட்டமாக செயல்பட்டு வருகிறது என்பதை நான் இங்கு குறிப்பிட்டு கூற விரும்புகிறேன் அதே போல பாத்தீங்கன்னா நம்முடைய மகளிர் குழு கடன்கள் முப்பத்தி ஒன்று மூணு இருபத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரைக்கும் இருந்த கடன்கள் கடன் வந்து தள்ளுபடி பண்ணியிருக்காங்க அதன் மூலம் பதினஞ்சு லட்சத்தி எண்பத்தி எட்டாயிரம் பெண்கள் பயனடைஞ்சிருக்காங்க அதுபோல ஐந்து பவுண்ட் நகைக்கு கீழே உள்ள அந்த நகை கடன் தள்ளுபடி செய்யப்பட்டது அதுவும் நம்முடைய பெண்கள் தான் பயனடைஞ்சிருக்கிறாங்க அதே போல மகப்பேறு விடுப்பு ஒன்பது மாதம் என்று இருந்தது இன்னைக்கு வந்து நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் பெண்களின் நலனுக்காக அது பெண்கள் மற்றும் குழந்தைகளின் நலனுக்காக அதை பனிரெண்டு மாதமாக உயர்த்தி அறிவிச்சிருக்கிறாரு அதே போல பார்த்தீங்கன்னா மகளிர் குழுக்கு ஒரு கடனுடைய அந்த வரம்பு வரம்பு என்பது பனிரெண்டு லட்சமாக இருந்தது இப்போ இருபது லட்சமாக அதிகரித்து அந்த மகளிர் குழுக்களுக்கு இருபது லட்சம் அந்த உச்ச வரம்பாக அந்த கடன் வழங்கப்பட்டு வருகிறது அதே போல டிஎன் சீட் அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய தொழில் முனைவோரை புது புத்துயிர் புத்தாக்கத்தில் தொழில் தொடங்க வரும் அந்த பெண்களை ஊக்குவிப்பதற்காக பதினைஞ்சு லட்ச ரூபா ஒவ்வொரு பெண்களுக்கும் அரசு மானியம் வழங்கி வருகிறது அதன் மூலம் புதிய தொழிலை தொழில் முனைவோர்கள் எத்தனையோ பேர் தொழில் தொடங்கி உள்ளாங்க தொழில் முனைவோர்களை உருவாக்கியுள்ளது இந்த திராவிட மாடல் ஆத் அரசு என்பதை நான் இங்கு கூறிக்கொள்ள விரும்புகிறேன் அது மட்டுமல்லாமல் நம்முடைய இந்தியாவிலேயே அதிக பொருளாதார சுதந்திரம் பெற்று இருக்கக்கூடிய பெண்கள்னால் தமிழ்நாடு தான் அதுல முதன்மை மாநிலமாக இருக்கிறது அதெல்லாம் எல்லாத்துக்கும் தெரியுதா தெரிஞ்சும் தெரியாத மாதிரி இருக்காங்களான்றது தெரியல அதே போல் பெண்கள் பாதுகாப்பை வரைக்கும் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இதில் எந்த ஒரு சமரசத்திற்கும் அவர் இடம் தராத வகையில் இந்த ஆட்சி நடத்தி வருகிறார்கள் அவர் பொறுப்பேற்ற முதல் மா அந்த மாதத்திலே எங்களை சமூக நலத்துறை அழைத்து கூறியது அதுதான் சமூக நலத்துறை மற்றும் காவல்துறையே இந்த முறையாக வழக்கு பதிய வைக்கணும் வழக்கு கொடுக்க தயங்குறவர்களுக்கு நம்ம விழிப்புணர்வு உண்டாக்கணும் அது பெண்களா இருந்தாலும் சரி இல்லை மாணவிகளாக இருந்தாலும் சரி மாணவர்கள் இளம் மாணவர்களாக இருந்தாலும் சரி குழந்தைகளாக இருந்தாலும் சரி அவர்கள் புகார் கொடுக்க முன்வர செய்யணும் முறையாக குட்ட அந்த வழக்கு பதிவு செய்கிறது குற்றப்பத்திரிக்கை தாக்கல் செய்து அந்த வழக்குகளை வேகப்படுத்த வேண்டும் அதற்கான நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லிட்டு எங்களை உத்தரவிட்டார் அந்த முதல் மாதத்துலேருந்தே மாதந்தோறும் முதலமைச்சருடைய ஆய்வில் இந்த பெண்கள் மற்றும் குழந்தைகள் பாதுகாப்பு என்பதற்கு நம்முடைய முதலமைச்சர்கள் முக்கியத்துவம் கொடுத்து வருகிறார் அதையெல்லாம் நம்ம வந்து அன்னையில இருந்து இன்னைக்கு நான் நான்கு வருஷமும் அதே நிலை தொடர்ந்து வருகிறது அதுபோல விழிப்புணர்வு என்பதும் கல்வித்துறை காவல்துறை சமூக நிலத்துறை இணைந்து எல்லா இடமும் விழிப்புணர்வு உண்டாக்கி வருகிறோம் அதனால இந்த ஒரு நிகழ்வு இந்த பெண்களுக்கு எதிரான குற்றச்செயல் என்பது குழந்தைகளுக்கு எதிரான குற்றச்செயல் என்பது அங்கொண்டு இங்கொண்டு நடந்தாலும் வெளியே வராத ஒரு நிலையில் இருந்தது நான் அதை வந்து நானும் இருபத்தி இத்தனை வருஷமா அந்த அரசியலில் இருந்துட்டு தெரிய வந்தது அது நம்ம உதவி செய்யறது புகார் சொல்றது வழக்குகள் கூட வெளியே வராத நிலையில் தான் இருந்தது ஆனால் இப்பொழுது நல்ல ஒரு விழிப்புணர்வு பெற்றிருக்கு அதுவும் நம்முடைய என்ன செய்தினாலும் இன்னைக்கு உலகுக்கு வெளியே தெரிய வரக்கூடிய நிலையில இருக்கிறது அதனால நம்முடைய அரசும் உடனே உடனே நடவடிக்கை எடுத்து வருகிறது ஒரு காலத்தில் இருந்த அரசுக்கெல்லாம் நடவடிக்கை எடுப்பதற்கும் எஃப்ஐஆர் போடுறதுக்குமே ஆர்ப்பாட்டம் போராட்டம் நடந்துச்சு ஆனால் இப்போ உள்ள நம்முடைய திராவிட மாடல் ஆட்சி அப்படி அல்ல உடனடியாக வழக்கு செய்யப்படுக வழக்கு பதிவு செய்யப்படுகிறது உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்படுகிறது அது யாரா இருந்தாலும் எந்த பொறுப்பில் இருந்தாலும் அவங்க மேலே இன்னைக்கு வந்து அரசு பெண்கள் மட்டும் குழந்தைகளுக்கு எதிரான குற்றச்செயல் நடைபெறும் போது அது தயவு சமரசமோ இன்றி நம்முடைய முதலமைச்சர் நடவடிக்கை எடுத்து வருகிறார் என்பதை நான் இங்கு உறுதியோடு கூறிக்கொள்ள விரும்புகிறேன் யாருனாலும் எடுத்து செக் பண்ணிக்கலாம் ரெக்கார்ட்ஸ் எல்லாமே ஓப்பன் டாக்குமெண்டாக தான் இருக்குது எஃப்ஐஆரோட டீடைல்ஸ் மட்டும் தான் வெளியே தெரியாது மற்றபடி எல்லா வழக்குகளும் இந்த அரசு நடத்திய நடவடிக்கை எடுத்து வருகிறது அதே போல முதலமைச்சர் வந்த இப்போ மகளிர் காவல் அதிக அதிகரிக்கப்பட்டிருக்கு எண்ணிக்கை அதிகரிக்கப்பட்டிருக்கு அது போல மாநில அளவில் பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்களை தடுக்கும் ஒரு தடுப்பு பிரிவு ஒன்று உருவாக்கப்பட்டு அதுல கூடுதல் காவல்துறை இயக்குனர் தலைமையில் இயங்கி வருது எல்லா போலீஸ் ஸ்டேஷன்லையும் அந்த குழந்தைகளை கையாளக்கூடிய பெண்களிடம் பெண்களை கையாளக்கூடிய அந்த கூடுதல் காவலர்கள் எல்லாம் நியமிக்கப்பட்டுள்ளார்கள் என்பதையும் நம்ம வந்து அது மட்டும் இல்லாமல் ப்ராஜெக்ட் பள்ளிக்கூடம் இமைகள் திட்டம் அவல் திட்டம் என்றெல்லாம் இந்த அவேர்னஸ் மற்றும் அவர்களுக்கு புகார் கொடுக்க வருது சமூக நலத்தை பொறுத்த வரைக்கும் புகார் கொடுப்பதற்கு வக்கீலுடைய உதவி செய்து கொடுப்பது அவர்களுக்கு அந்த குற்ற அந்த கொடுக்கப்பட்ட மனுவை ஃபாலோ பண்ணி அவர்களுக்கு தொடர்ச்சியாக செய்து கொடுப்பது அதுபோல ஒருவேளை ஒரு பாலியல் குற்றச்செயல் ஈடுபட்டவர் ஒரு அந்த தீர்ப்பில் அவருக்கு எதிராக அதாவது அவருக்கு சாதகமா குற்றவாளிக்கு சாதகமாக வந்துட்டா கூட நம்முடைய அரசு அந்த குற்ற நிலையை பார்த்து அந்த நிகழ்வினை பார்த்து மேல்முறையீடும் பண்ணுகிறது நம்முடைய இந்த பெண்கள் மற்றும் குழந்தைக்கு எதிரான குற்ற செயலில் முதலமைச்சர் முக்கியத்துவம் கொடுத்து வருகிறார் என்பதையும் நான் விரும்புகிறேன் தேசிய குற்ற ஆவண காப்பகம் இறுதியாக இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ஒரு அறிக்கை வெளியிட்டு இருக்கிறாங்க அதுல பாத்தீங்கன்னா பெண்களுக்கு எதிரான குற்ற வழக்கினுடைய எண்ணிக்கை நாடு முழுமைக்கும் இந்தியா அளவுல ஒரு லட்சத்துக்கு அறுபத்தி அஞ்சு அப்படின்னா தமிழ்நாட்டுல லட்சத்துக்கு இருபத்தி நாலு அந்த அந்த ஒன்றிய அரசினுடைய அறிக்கை அதே போல பாலியல் வன்புணர்வு வழக்குகளுடைய தேசிய சராசரி நாலு புள்ளி ஆறு ஆனா தமிழகத்தினுடைய சராசரி பாத்தீங்கன்னா புள்ளி ஏழு தான் அதே போல பெண்கள் சுதந்திரமாகவும் பாதுகாப்பாகவும் இந்த பணிகளை செய்வதற்குரிய சூழல் தமிழ்நாட்டில இருக்குது அதனாலதான் நம்முடைய வந்து இப்ப வந்து பெண்கள் எல்லாம் கல்வி கற்கிறாங்க எல்லாரும் வேலைக்கு போக ஆரம்பிச்சிருக்கிறாங்க சுயசார்பு சார்பு உடையவர்களாக இன்னைக்கு நம்முடைய தமிழகத்தினுடைய பெண்கள் திகழ்கிறார்கள் அதுவும் நம்முடைய இந்தியாவின் உற்பத்தி துறையில நாற்பத்தி மூணு சதவீதம் பெண்கள் தமிழ்நாட்டில்தான் இருக்காங்கன்னு சொல்லிட்டு அதுவும் கடந்த வாரம் ஒரு ஒன்றிய அரசனுடைய அறிக்கை தான் சொல்லியிருக்கு உற்பத்தி துறையில் அதிக பெண்கள் இருக்குது தமிழ்நாட்டில் நாற்பத்தி மூணு சதவீதம் பெண்கள் இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு காரணம் அதற்கான சூழல் தமிழகத்தில் நிலவுகிறது என்பதை நான் இங்கு கூறிக்கொள்ள விரும்புகிறேன் அதுபோல கடந்த சட்டமன்ற தொடரின் கூட்டத்தொடரின் போது நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அந்த பெண்களுக்கு எதிரான குற்றச்செயலில் ஈடுபடுவருடைய அந்த தண்டனைகள் எல்லாம் கடுமையாக்கப்பட்டுள்ளது எல்லாமே இரண்டு மடங்கு ஆக்கி தண்டனைகள் கடு கடுமையாக்கப்பட்டு அந்த சட்ட சட்டம் இன்னைக்கு வந்து அமுலுக்கு வந்திருக்குது அப்படின்றத நம்ம சொல்ல விரும்பலாம் ஆகவே நம்முடைய இந்த மாதிரி நம்முடைய முதலமைச்சருடைய இந்த ஆட்சியின் மீது அவருடைய திட்டத்தின் மீது வேணுமென்றே திராவிட மாடல் ஆட்சியின் மீது நம்முடைய இந்த அரசின் மீது குற்றச்செயல் குற்றச்சாட்டு சொல்லிட்டு மக்களை திசை திருப்பலாம் இந்த அரசுக்கு எதிராக திசை திருப்பலாம் வரும் தேர்தலில் இவர்களை வாக்குகள் வாங்காம செய்யலாம் அப்படின்ற நினைக்கிறவங்கலாம் நிச்சயமா வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மக்கள் அவர்கள் மூஞ்சில கரிய பூசுவாங்கன்றது எந்த ஒரு ஐயப்பாடும் இல்லை என்பதை நான் இங்கு கூறிக்கொள்ள விரும்புகிறேன் ஆவண காப்பகத்தோட ரிப்போர்ட் வந்து தான் அதுக்கப்புறம் வரல என்னமோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு கம்பேர் பண்ணும்போது ஒரு நைன் பர்சன்ட் அந்த கிரைம் ரேட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு தான் பாஜக மட்டும் தான் பாப்பாங்களாமா மத்த மாநிலம் பார்க்க மாட்டாங்களாமா நைன் பர்சன்ட் அதிகமா இருக்கு இல்லை மற்ற மாநிலத்தையும் பார்க்க வேண்டிதானன்ற அவங்க இந்திய அளவில் ஒன்றிய அரசுக்காரங்க எல்லா மாநிலத்தையும் ஒப்பிட்டு பார்க்க வேண்டிதானேன்னு சொல்கிறேன் அதே ஆவண காப்பகத்தில் பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் விமன் ஹரஸ்மெண்டில் மொத்தம் வந்து இந்திய அளவில் எண்பத்தி மூணாயிரத்து முந்நூற்றி நாற்பத்தி நாலு வழக்குகள் பதிவாக உள்ளது மகாராஷ்டிரா மாநிலத்தில் பதினோராயிரத்தி ஐநூற்றி பன்னிரெண்டு ஆனால் தமிழ்நாட்டில் ஆயிரத்தி நானூற்றி பதினாலு அதனால அவங்க பேசுறவங்க வந்து மாங்காய் புளிச்சதோ வாய் புளிச்சதோ எதையோ பேசிட்டு போறாங்க. இதਾ ஒப்பிட்டு பார்க்கலமே அவங்க. அப்ப பட்டீடுங்க எப்படி இருக்குன்றத அப்ப நீ மகாராஷ்டிரா உப்பிட்டு பார்க்கணும். அங்க எந்த அளவுக்கு உயர்வு இருக்கின்றது பார்க்கறது சொல்லணும்ல. இதுதான் நாங்க சொல்றோம். இந்த கண்டிப்பா மறுக்கிறாங்க இந்த பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு எதிரான எஃப்ஐஆர் பதிவு பண்றாங்க நாங்கள் மறைக்கலைங்க திறந்த இதோட தான் நம்ம பண்றோம் எந்த புகார் வந்தாலும் உடனே எஃப்ஐஆர் போட சொல்கிறோம் உடனே அது உடனே பிரஸ்ஸுக்கு இன்னார் மேல எஃப்ஐஆர் புகார் கொடுத்துருக்கான்னு வருது சில நேரம் பேர் வந்துடுவேன் பேரை மட்டும் மறைக்கப்பட்டு வருது உங்களுக்கு அதனால் திறந்த மனதோடு ஆட்சி இது பண்ணுற வெளிப்படைத்தன்மையோடு தன்மையோடு இந்த ஆட்சி நடைபெறுகிறதுங்க அதனால நாங்கள் கொடுத்த விழிப்புணர்வு உதாரணத்துக்கு ஒன்றே ஒன்று சொல்கிறேங்க என்னுடைய தொகுதியில் நடந்த நிகழ்வு அந்த கல்லூரி கல்லூரியில் பள்ளி பள்ளியில் போய் விழிப்புணர்வு பண்ணுறாங்க அந்த பொண்ணு வீட்டுக்கு போய் அவங்க அம்மாட்ட சொல்லுது அம்மா என்னோட அப்பா இப்படி இருந்துட்டு இருக்காருன்னு போதுமா உடனே அந்த அம்மா உடனே பிள்ளைய கூப்பிட்டு போலீஸ் ஸ்டேஷன் போய் புகார் சொல்கிறாங்க அது அன்னைக்கு நடந்த நிகழ்வு அல்ல என்னைக்கோ நடந்த நிகழ்வு அப்போ வந்து உடனே புகார் சொல்றாங்க அப்போ நம்ம வந்து வழக்கு பதிவுபடுறோம் இதுதான் அதுதான் சொல்றேன் காலகாலமாக குற்றச்செயல்கள் பெண்களும் குழந்தைகளும் அவருடைய உடல் அளவில் மிகவும் வலிமை குறைந்தவர்கள் தான் அவர்களுக்கு எதிரான குற்றச்செயல்கள் எல்லா இடம் நடந்துட்டு இருக்கிறது நம்ம இப்போ வந்து ஓப்பனா விழிப்புணர்வு பண்றவங்க எல்லாரும் வாங்கன்னு சொல்றோம் நடவடிக்கை எடுப்பாருன்னு சொல்றோம் முதலமைச்சர் மேல நம்பிக்கை வச்சு புகார் சொல்றாங்கன்றத நாங்க உறுதியாக சொல்கிறாங்க இதுதான் காரணம் நீங்கள் எங்கே ஆய்வு பண்ணாலும் தெரியும் நிறைய விஷயங்களை நம்ம ஓப்பனாக வெளியே சொல்ல முடியாது அந்த பேப்பர் செய்தி தான் நான் படித்த போது எனக்கு வந்து அது ஷாக்கிங்காக இருந்தது தந்தை மேலே கம் இது கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு தந்தை இப்போ உள்ளே இருக்கிறார் அரெஸ்ட் ஆகி அதனால நம்ம வந்து இந்த மாதிரி ஒன்று ஒன்றா பட்டியலிட முடியுங்க அதனால நம்ம வந்து இப்போ விழிப்புணர்வு பண்ணுறதுனால துணிச்சலாக வந்து பிள்ளைங்க புகார் கொடுக்குறாங்க நேற்றே ஒரு நிகழ்வு பார்த்துருப்பீங்க பெங்களூரில் கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க அந்த போ ஒரு குழந்தை திருமணம் அந்த பொண்ணு அவங்க ஊருக்கு வந்துட்டாங்க வந்த அப்புறம் பார்த்தீங்கன்னா கடத்தி கொண்டு போகிறத உடனே அவங்க பாட்டியம்மா புகார் சொல்லியிருக்கிறாங்க அதனால் உடனே நம்ம எஃப்ஐஆர் பதிவு பண்ணுறோம் உடனே நடவடிக்கை எடுக்கிறோம் அதனால் ஆனால் இதே மாதிரி தப்பி வர முடியாத எத்தனையோ பெண்களுடைய வாழ்க்கை வந்து நசுக்கப்பட்டிருக்கு இதுக்கு முன்னால் ஆனால் இன்னைக்கு அப்படி இல்லை பின் பிள்ளைகளும் விழிப்புணர்வாக இருக்காங்க அந்த ஒன்று எட்டு ஒன்று பத்து ஒம்பது எட்டு நூறு காவல்துறையுடைய நூறு காவலர் உதவி செயலி எல்லாமே காவலன் ஆப் எல்லாமே இப்போ வந்து உபயோகப்படுத்துறப்படுது பெண் பிள்ளைகளால புகார் வருதுங்க உடனே நம்ம நடவடிக்கை எடுக்கிறோம் அதுதான் நிதர்த்தனமான உண்மை நம்ம அப்படின்றத நான் உறுதியா சொல்ல விரும்புறேங்க வந்து உருவம் கொடுக்கறதுனால அதிக புகார்கள் வந்து அதனாலதான் கிரெப்ட் ஏறி ஏறி இருக்கு அப்படிங்கறத மாதிரி ஒரு கண்டிப்பா கண்டிப்பாங்க அதனால ஒரு வரவற்கு தக்காசமா தான் இருக்கும்னு கேட்குறீங்க கண்டிப்பாக வரவேற்கத்த அம்சம்தான் உண்மையிலே சொல்லப்போனால் எதிர்கட்சியெலாம் பேசும்போது சில அப்படி நினைக்கும்போது என்னடா இப்படி அப்படி அவேர்னஸ் நம்ம கூட இப்படி பண்ணிகிட்டு இருக்கிறோம் இது தப்போ இதை நிறுத்தணுமோ அப்படின்ற கூட யோசிக்க தோணுது அதனால இது வந்து நம்ம வெளிப்படத்தன்மையோட நம்ம பெண்கள் மட்டும் குழந்தைகளுக்குரிய குற்றச்சாட்டை இது பண்ணுறவங்க ஒரு ஒரு லெவலுக்கு வந்தது நிச்சயம் இதில் வந்து புள்ளின்றது வரும் இல்லையா உப்ப தான் தண்டனை அதிகரிச்சிருக்கோம் அத புகார் சொல்றாங்க one நடவடிக்கை எடுக்கும் நிச்சயமா இந்த குட்டசேய்ன்றது குறையுன்றது நம்ம அரசு உறுதியா நம்புது நமக்கு பாதுகாப்பான நகரமா நம்ம அமைதியான நகரம்னு சொல்லிட்டு சென்னை தானே சொல்லி இருக்காங்க

சேர்த்து தான் நான் இன்னைக்கு பேசியிருக்கிறேன் திட்டங்கள் எல்லாம் அவர் தெரிஞ்சுக்கணும் எப்படி இருக்குன்றது தெரிஞ்சுக்கணும் கிராஸ் ரூட் லெவலில் போகணும் மக்கள்கிட்ட கேட்டு அறிய சொல்லுங்க பெண்கள்கிட்ட பேச சொல்லுங்க பெண்கள்கிட்ட இப்ப எப்படி நிலை இருக்குன்னு கேட்டு சொல்ல சொல்லுங்க நிச்சயமா எல்லா பெண்களுக்கும் இதனுடைய நீங்க நான் நிறைய இடத்துல பேசி பார்த்துருக்கேங்க இதுதான் உண்மை நிலைமை ஆமாம் இன்னைக்கு எல்லாரும் வராங்க மேடம் ஏன்னா எவ்வளவு காலமா இருந்தது புகார் கொடுக்காமலே அப்படியே அமிக்கி வைக்கப்பட்டார்கள் அந்த அப்படியே பண்ணப்பட்டாங்க இன்னைக்கு தான் சொல்றாங்க அதனால பேசி பார்க்கட்டும் இப்ப நம்முடைய முதலமைச்சர் தான் அந்த குழந்தை காவலர் எண்ணிக்கை ஆயிரத்தி ஐநூத்தி பதினேழு பேர் நம்ம அதிகரிச்சிருக்கோங்க நீங்க சொல்ற இன்னும் அதிகரிக்கணும் அதிகரிச்சுக்கலாம் அனைமும் அவங்க வந்து கலர் தான் இருக்க சொல்லியிருக்கோம் ஒருவேளை நான் என்ன சொல்றேன்னா சுச்சுவேஷன் அந்த சூழலில் சூழ்நிலையில் ஏதோ ஒரு சூழ்நிலை வேணால் ஏதாவது ஒரு காவலர் பேசிக்கலாங்க அந்தந்த காவல் நிலையத்தில் உள்ள அந்த காவலர்கள் யூனிஃபார்ம் இல்லாமல் கலர் தான் இருக்க சொல்லிருக்காங்க நீங்க சொல்றது என்னன்னு பார்த்துட்டு இது போனோம் அதுபோல அது நீதித்துறையோட சேர்த்து முடிவெடுக்க வேண்டியதுங்க தமிழ்நாடு அரசு மட்டும் செய்ய முடியாது அதனால பேசிட்டு கூடுதல் விரைவு நீதிமன்றங்கள் வேணும் அப்படின்றது போக்சோக்கான தனிப்பட்ட மன்றங்களும் அதிகரிக்கணும் ஒரு கோரிக்கை இருக்குதுங்க முதலமைச்சர் கவனத்துக்கு சென்று அதை நான் அரசு அரசு நடவடிக்கை எடுத்து தான் வருவேன் ஏன் அவர் இன்னைக்கு ஒன்று பேசுவார் நாளைக்கு ஒன்று பேசு எத்தனையோ விஷயத்த சொல்ல முடியுங்க அதனால நான் சீமானவர் வந்து எப்போதும் பார்த்தீங்கன்னா அதான் சொல்றேன்ல இது பாஜகவுடைய அஜெண்டா இதுல அதிமுகவும் சரி தமிழக வெற்றிக்கழகமும் கழகமும் சரி அவங்க எல்லாமே அவங்க கேட்டா போல இவங்க அறிக்கை கொடுக்காங்க அவ்வளவுதான் ஒரு ஒரு ஷூட்டிங் நடக்கிற மாதிரி ஏதோ அறிக்கை சொல்லிட்டு போயிடுறாங்க கீழ் மட்ட லெவல்ல மக்களை சந்திச்சு கேட்டாங்கன்னா அவங்களுக்கு உண்மை நிலைமை தெரியும் தமிழ்நாடு நல்ல முறையில பெண்களுக்கு பாதுகாப்பாக இருக்குது குற்ற செயல்கள் பதிவு செய்யப்படுகிறது அதே போல அவங்க இந்த எதிர்கட்சின இப்படிதாங்க சொல்லுவாங்க யாருமே பாராட்ட மாட்டாங்க உங்களுக்கு என்ன டிராமாட்டம் எல்லாம் ஃபெயிலியர் ஆயிடுச்சு அதனால கடைசி இது பண்றாங்க நிச்சயமா அதிமுக மற்றும் நம்முடைய தமிழக அவருடைய அஜெண்டா அஜெண்டாலாம் விரைவில் வெளிவரும் இது அதுல ஒண்ணு அதனால நிச்சயமா நம்முடைய அரசு பெண்கள் மற்றும் குழந்தைகள் பாதுகாப்பான அரசாக தான் திகழ்கிறது பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு எதிரான அந்த என்ன சொல்ற பெண்கள் அதிக வேலை பார்க்கறதுனால அந்த ஒரு நிலையை உருவாக்கி இருக்காரு தொழில் ஆக்கியிருக்காங்க எவ்வளோ நடக்குது நிச்சயமா ஆரம்பிக்கும் விழிப்புணர்வு ஒரு காரணம் என்பதை அழுத்தம் திருத்தமாக மாநில குழந்தைகள் அந்த ஆணையம் வந்து வழக்கு இருந்ததுங்க வழக்குல மூணு வருஷம் போச்சுங்க இன்னும் முடியல அப்புறம் சுப்ரீம் கோர்ட் போனாங்க இன்னைக்கு வந்து நம்ம நோட்டிபிகேஷன் கொடுத்துட்டோங்க நிறைய பேர் விண்ணப்பிச்சிட்டு இருக்காங்க விரைவில் அதுக்கான உறுப்பினர் தேர்ந்தெடுத்து

அதான் சொல்றஸ் ஐபிஎஸ் ஆபிசரோ அதுக்கு வர்றாங்கன்னா நம்ம அரசு ஏத்துக்கணும் ஒன்னும் பிரச்சனை இல்ல ஆனா அந்த சட்டத்தை திருத்த முடியாது நாங்க அது ஒன்றிய அரசு சட்டம்